ஒரு மாடு வளர்த்தாலும் இது மாதிரி வளர்க்கணுமா? கொப்பம் தந்துறானே. ஐயப்பா, கழுத்தை கொண்டு தலையை உள்ள விடுதப்பா. கைத்த பின்னாடி மாறு தம்பி. அட பின்னாடி மாறுற நீ இந்த மாடை போட்டு அதை விட்டுறானே நம்மாளு.
Super super super. மாடு வெட்டி விட்டது. ஏய் எந்திரி மாரியா. ஏய் ஏய் மாடு மாடு வீரர்களே எச்சரிக்கை. ஏழுபட்டியா ஏழுபட்டி சுப்ரஜி மாரியா டோக்கனே கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் ஏழுபட்டி சுப்ரஜி மாடு என்ன கொலைகளா வேற ஏழுபட்டி சுப்ரஜி தம்பி, இங்க ஏப்பா எவ்வளவு கும்பல்? மாடு ரிட்டர்ன் ஆகுது சார். கொஞ்சம் அங்க எப்படி கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க சார். இந்த இடம் எப்படி கும்பலா இருக்கு. கமிட்டி கமிட்டி என்ன வர சூப்பர் அங்க ஏன் ரொம்ப Trichy K K Nagar. Super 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 super. மாடு வெட்டி விட்டது.
நிறைய பின்னாடி போவாரு. எப்ப அந்த மஞ்சள் போடுற போட்டாங்க அப்படியே எல்லாரும் தயவு செஞ்சு பின்னாடி வாங்க ப்ளீஸ். அப்படியே போங்க, எல்லாம் அந்த கேட்ல வெளியே போங்க. அப்படியே எல்லாரும் பின்னாடி போவாங்க ப்ளீஸ். அப்படியே எல்லாரும் எந்திரி எந்திரி, எல்லாரும் எந்திரிங்க.
அப்ப அந்த மாட்டை விடு, அந்த மாட்டை விட்டு போட்டோம்.
யாருமே உட்காருங்க, அப்படியே ப்ளீஸ் வெளியே போ. போவாங்க போவாங்க ப்ளீஸ். அந்த பக்கம் மாடு வைப்பாங்க நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான்.
கூட்டிட்டு
அப்படியே
சீக்கிரம் போங்க. ஒரு ஐம்பது பேர் போங்க. விழாக்குழு ஐம்பது பேர் பிறகு போனா மாடு வரும். மாடு வராது.
தம்பிங்க
ஐம்பது பேர் அங்க போங்க. அப்படியே போடுங்க போய். விழா குழு ஸ்டேஜ்ல அனைத்து கீழே இறக்கி விடுங்க சார். கீழே இறக்கி விடுங்க. விழா குழு ஐம்பது பேர் கீழே இறங்கி போனா மாடு.
நிறைய நிறைய அட்டிக்கு அட்டிக்கு போய் சொல்ல நிறைய.
கபடி விளையாடுறாங்களே அப்பா, சுத்து போட்டாங்க. ஒரு காலை ஒன்பதாயிரம் வீரர்கள், ஒரு காலை ஒன்பதாயிரம் வீரர்கள் சுத்து போட்டாங்க. காளையா வீரர்கள் பார்க்கறாங்க. காலை சிறப்பா திறமா அற்புதமா நடந்தது. ஆத்தாடி ஆத்து கட்டுக்குடி பட்டி சும்மா தெரிவிக்க ஓடுது. கட்டுக்குடி பட்டி அதில் கைத்தறி உற்சாகப்படுத்தீங்க. கட்டுக்குடி பட்டி ஆகுறப்பா மகாமாரியம்மன் காலையோட விநாயகர் அருளோட கட்டுக்குடி பட்டி ஆகுது. ஆவா சைடு கம்பெனி உள்ள வந்துட்டாங்களே நம்மாலு சைடு.